ஏழாம் வகுப்பு கணிதம் பயிற்சி 4.3ல் ஒன்பதாவது கணக்கும் 10வது கணக்கும் பார்க்கலாம். இப்போ ஒன்பதாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உள்வட்டத்தோட ஆரம் வந்து 4.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டு வட்ட வளையத்தோட அகலம் வந்து 2.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. பொது மைய வட்டங்கள் வரைகன்னு கேட்டிருக்காங்க. இப்போது பொது மைய வட்டம் வரையணும்னா நமக்கு வந்து உள்வட்டமும் வேணும், வெளிவட்டமும் வேணும். உள்வட்டம் வந்து கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. R1 வந்து என்னது 4.5 சென்டிமீட்டர். அப்போது வட்ட வளையத்தோட அகலமும் கொடுத்துட்டாங்க 2.5 சென்டிமீட்டர். இப்போ நம்ம வெளிவட்டத்தோட ஆரம் தான் கண்டுபிடிக்கணும், R2 கண்டுபிடிக்கணும். இப்போ R2 கண்டுபிடிக்கணும்னா அந்த R1ஐயும் டபிள்யூவையும் கூட்டணும். R1 என்னது உள்வட்டத்தின் ஆரம், W என்னது வட்ட வளையத்தோட அகலம். ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 4.5 கூட்டல் 2.5 எவ்வளவு? 7 சென்டிமீட்டர். சைடில் கூட்டி எழுதியிருக்கோம் பாருங்கள். R2 வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போது R1உம் R2வும் நமக்கு கிடச்சிருச்சு. R1உம் R2வும் கிடச்சாலே நம்ம வந்து உதவி படமும் உண்மை படமும் வரைஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு உதவி படம் வந்து அளவில்லாமல் ஒரு சின்ன வட்டம் வரைகிறோம். நம்ம இப்போ வரைகிற வட்டம் தான் வந்து வெளிவட்டமாக எடுத்துக்கிறோம். அதாவது உதவி படத்தில் வெளிவட்டம். அந்த காம்பஸை லைட்டாக சுருக்கிட்டு திரும்ப ஒரு வட்டம் போட்டோம்னா அதுதான் வந்து உள்வட்டம். வெளிவட்டமும் வரைஞ்சாச்சு, உள்வட்டமும் வரைஞ்சாச்சு. நடுவில் உள்ள அந்த புள்ளியை வந்து ஓன்னு எடுத்துக்கிறோம், மையப்புள்ளி ஓ. அந்த மையப்புள்ளியிலேருந்து உள்வட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம். அதை வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கிடலாம். வெளிவட்டத்தோட விளிம்புக்கு மையப்புள்ளியிலேருந்து கோடு போட்டதை பின்னு எடுத்துக்கிடலாம். இப்போ அளவுகளை குறிக்கும்போது R2 வந்து 7 சென்டிமீட்டர், அதை வந்து ஓபிக்கு நேராக போட்டாச்சு. அடுத்து R1 என்ன கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க? 4.5 சென்டிமீட்டர், அதை ஓஏவுக்கு நேராக போட்டாச்சு. உள்வட்டத்தை எப்படி குறிக்கணும்னா C1ன்னு குறிக்கணும். வெளிவட்டத்தை C2ன்னு குறிச்சுக்கிறோம். இப்போ உதவி படம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ உண்மை படம் எப்படி வரையலான்னு பார்க்கலாம். 4.5 சென்டிமீட்டருக்கு ஸ்கேலில் அளவு எடுத்துக்கிறோங்க. 4க்கும் 5க்கும் இடையில உள்ள அந்த பெரிய கோடு தான் 4.5 சென்டிமீட்டர். 4.5 சென்டிமீட்டர் அளவு எடுத்தாச்சு. இப்போ அளவு மாறாமல் ஒரு வட்டம் வரைகிறோம்.
7 சென்டிமீட்டருக்கு அளவு எடுத்துக்கிறோம். 7க்கு நேரம் உள்ள பெரிய கோடுக்கு நேரம் 0வில் ஸ்டார்ட் பண்ணி 7க்கு நேரம் உள்ள பெரிய கோட்டுக்கு நேரம் வைக்கிறோம். இப்போ கரெக்டாக வந்து அளவு எடுத்தாச்சு. இப்போ அளவு மாறாமல் அதே புள்ளியில் வச்சு ஒரு வட்டம் வரைகிறோம். நடுவில் காம்பஸ் வச்ச அந்த புள்ளியை வந்து மையப்புள்ளி ஓன்னு பேர் வச்சுக்கலாம். அந்த மைய புள்ளியிலேருந்து உள்வட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம். அந்த கோடுக்கு வந்து ஏன்னு பேர் வச்சுக்கலாம். அடுத்து மையப்புள்ளியிலேருந்து வெளிவட்டத்தோட விளிம்புக்கு வந்து ஒரு கோடு போடுறோம். அதுக்கு வந்து பின்னு பேர் வச்சுக்கலாம். அளவை குறிக்கிறோம். 4.5 சென்டிமீட்டர் ஓஏவுக்கு நேராக குறிக்கிறோம். 7 சென்டிமீட்டரை ஓபிக்கு நேராக குறிக்கிறோம். உள்வட்டத்தை வந்து C1ன்னு குறிச்சிக்கிறோம். வெளிவட்டத்தை C2ன்னு குறிச்சிக்கிறோம். இப்போ உண்மை படம் வரைஞ்சாச்சு. வரைமுறை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். வரைமுறை: உதவி படம் வரைந்து கொடுக்கப்பட்ட அளவுகளை குறித்தேன். ஒரு புள்ளியை குறித்து வட்டத்தின் மையம் O என பெயரிட்டேன். ஓவை மையமாக கொண்டு 4.5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தை வரைந்தேன். ஓவை மையமாக கொண்டு 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள மற்றொரு வட்டத்தை வரைந்தேன். C1 மற்றும் C2 என்ற இரு பொது மைய வட்டங்கள் கிடைத்தது. அகலம் வந்து நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சதுனால இப்போ கண்டுபிடிக்க தேவையில்லை. இப்போ 10வது கணக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து வெளிவட்டமும் அகலமும் கொடுத்துட்டாங்க. உள்வட்டம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வெளிவட்டத்தின் ஆரம் 5.3 சென்டிமீட்டர் என்றும் வட்ட வளையத்தின் அகலம் 1.8 சென்டிமீட்டர் என்றும் உள்ளவாறு பொது மைய வட்டங்கள் வரைகன்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டினில் கொடுத்துருக்கதை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். வெளிவட்டம் வந்து R2 5.3 centimetre, அகலம் வந்து 1.8 சென்டிமீட்டர். அதை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. அகலத்தை வந்து டபிள்யூன்னு எடுத்துக்கலாம். உள்வட்டம் கண்டுபிடிக்கணும்னா R2லேருந்து டபிள்யூவை கழிக்கணும். R2 என்னது? 5.3 சென்டிமீட்டர், W வந்து 1.8 சென்டிமீட்டர். கழிச்சோன்னா சைடில் கழித்து எழுதியிருக்கோம் பாருங்கள். பெரிய நம்பரை மேலேயும் சின்ன நம்பரை கீழே எழுதியிருக்கோம். கடன் வாங்கி கழித்தல் தான் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ ஆன்சர் என்ன வந்துச்சு அப்படின்னா 3.5 சென்டிமீட்டர். இதுதான் வந்து உள்வட்டத்தோட ஆரம். R1 வந்து கண்டுபிடிச்சாச்சு 3.5 சென்டிமீட்டர். இப்போது R1உம் நமக்கு தெரிஞ்சிருச்சு, R2வும் தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து படம் வரைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு உதவி படம் தான் வரையணும். உதவி படங்கிறது அளவில்லாமல் வரையலாம். ஒரு குறிப்பிட்ட அளவில்லாமல் வந்து ஒரு சின்ன வட்டமாக காம்பஸை பயன்படுத்தி வரைகிறோம். அதை வந்து நம்ம வெளிவட்டமாக எடுத்துக்கிறோம்.
லைட்டாக காம்பஸை சுருக்கிட்டு திரும்ப வட்டம் வரைஞ்சோம் அப்படின்னா அதுதான் வந்து உள்வட்டம். இப்போ வெளிவட்டமும் வரைஞ்சாச்சு, உள்வட்டமும் வரைஞ்சாச்சு. இப்போ நடுவில் உள்ளதை மைய புள்ளி ஓன்னு எடுத்துக்கிறலாம். உள்வட்டத்தை C1, வெளிவட்டத்தை C2. மையப்புள்ளியிலேருந்து உள்வட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம், அதை ஏன்னு எடுத்துக்கிறோம். மையப்புள்ளியிலேருந்து வெளிவட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம், அதை பின்னு எடுத்துக்கிறோம். இப்போ அளவுகளை குறிக்கிறோம். ஓஏவுக்கு நேராக 3.5 சென்டிமீட்டர்னு குறிக்கிறோம். ஓபிக்கு நேராக 5.3 சென்டிமீட்டர்னு குறிக்கிறோம். இப்போ உதவி படம் வரைஞ்சாச்சு. உண்மை படம் எப்படி வரையலான்னு பார்க்கலாம். உண்மை படம் வரைகிறதுக்கு 3.5 சென்டிமீட்டர் ஸ்கேலில் அளவு எடுத்துக்கிறோம். 3க்கும் 4க்கும் இடையில உள்ள அந்த நீளமான கோடு தான் 3.5. 0வில் ஸ்டார்ட் பண்ணி 3.5க்கு நேராக அளவு எடுத்தாச்சு. இப்போ அளவு மாறாமல் ஒரு வட்டம் வரைகிறோம். அடுத்து 5.3 சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கிறோம். அடுத்து 0வில் ஸ்டார்ட் பண்ணி 5.3 சென்டிமீட்டருக்கு ஒரு அளவு எடுத்துக்கிறோம். அளவு எடுத்துட்டு அளவு மாறாமல் ஒரு வட்டம் வரைகிறோம். இப்போ உள்வட்டமும் வரைஞ்சாச்சு, வெளிவட்டமும் வரைஞ்சாச்சு. இப்போ நடுவில் உள்ள அந்த புள்ளியை வந்து ஓன்னு எடுத்துக்கிறோம். மையப்புள்ளி ஓலேருந்து உள்வட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம், அதை ஏன்னு எடுத்துக்கிறோம். மையப்புள்ளியிலேருந்து வெளிவட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம், அதை பின்னு எடுத்துக்கிறோம். இப்போ அளவுகளை குறிக்கிறோம். 3.5 சென்டிமீட்டர் ஓஏவுக்கு நேராக, ஓபிக்கு நேராக 5.3 சென்டிமீட்டர்னு குறிச்சிக்கிறோம். உள்வட்டத்துக்கு வந்து C1ன்னு பேர் வைக்கிறோம், வெளிவட்டத்துக்கு C2ன்னு பேர் வைக்கிறோம். இப்போ உண்மை படம் வரைஞ்சாச்சு. வரைமுறை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். வரைமுறை உதவிப்படம் வரைந்து கொடுக்கப்பட்ட அளவுகளை குறித்தேன். ஒரு புள்ளியை குறித்து வட்டத்தின் மையம் O என பெயரிட்டேன். ஓவை மையமாக கொண்டு 3.5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தை வரைந்தேன். ஓவை மையமாக கொண்டு 5.3 சென்டிமீட்டர் ஆரமுள்ள மற்றொரு வட்டத்தை வரைந்தேன். C1 மற்றும் C2 என்ற இரு பொது மைய வட்டங்கள் கிடைத்தது. இதோட முடிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா அகலம் கண்டுபிடிக்க தேவையில்லை, நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சாச்சு.